முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளிமலை சாமிகளோட வாழ்க்கை வரலாறுல அவரோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களும் அதை பற்றி பார்க்குறோம். இன்னைக்கு ஒரு அது மாதிரி ஒரு சின்ன தகவல். சாமிகள் வள்ளிமலை முருகன் கோவில் மேலே திருப்புகழ் சபை உருவாக்கி திருப்புகழை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்படி சொல்லி கொடுத்துட்டு இருந்த நாட்களில் பெண்களும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பெண்கள் வந்து சாமிகள்கிட்ட திருப்புகழ் கற்றுக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தில் வந்துட்டு இருக்கும்போது அங்கே ஊரில் இருந்த சில கயவர்கள் வந்து சாமியை சுற்றி திருப்புகழ் எல்லா பெண்களும் படிச்சுட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது சாமிகளை கேலி கிண்டல் பண்ணிடுறாங்க. சாமிகளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்தோடனே பொறுமையாக இருந்திருக்காரு. தவிர் எவ்வளவோ தவிர்க்க பார்த்துருக்காரு, முடியல. ரொம்ப சேட்டை பண்ணோன்னே ரொம்ப சாமிகளை ஒரு இழிவான சொல்லலை சொல்லிடுறாங்க. கோவம் வந்துடுச்சு. சாமிகள் வந்து ஆழ் மனதுலேருந்து வாயை மூடுறா அப்படின்னு ஒரு அவங்க ஆக்ரோஷமாக சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அப்புறம் எல்லோரும் கலைஞ்சு போயிடுறாங்க. அந்த பழி கிண்டல் பண்ணவங்க அன்னைக்கு இரவு அவங்களோட வாய் மௌனிக்கப்பட்டுருச்சு. அவங்க வார்த்தைகளே வரலை. வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் உள்ள பெண்கள்லாம் வந்து சாமிகள்கிட்ட மன்றாடி, இந்த மாதிரி தெரியாமல் பண்ணிட்டாங்க, மன்னிச்சு அருளுங்க சாமி, உங்களோட கடும் கோபத்துக்கு ஆளாகிட்டாங்க அப்படின்னோடனே சாமிகள் வந்து, இது நான் சொல்லலம்மா, இது என் ஆழ் மனதுலேருந்து வந்துடுச்சு, இதை நானே நினச்சாலும் திரும்பி பெற முடியாது அப்படின்னு. அந்த சாபம் இன்று வரையும் அவங்களுக்கு வரக்கூடிய சந்ததி யாருக்குமே வாய் பேச முடியல, ஊமைகளாக தான் பிறக்கிறாங்க. அதான் ஒரு பரிசுத்தமான மகான் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது எவ்வளோ சிறப்பானது. அவங்கள்ட்ட அவங்க ஆசீர்வாதம் பண்ணாலும் நமக்கு நல்ல நிலை கிடைக்கும். அதே அவங்க அவங்கள்ட்ட சாபம் வாங்கினாலும் அது ஏழு ஜென்மத்துக்கு தொடர்ந்து வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மகான்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப சிறப்பு. மகான்கள்ட்ட எக்காரணத்தை கொண்டும் சாபம் வாங்கிடக்கூடாது. இது இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துது. முருகாசரணம். நாளை வேற ஒரு நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. முருகாசரணம்.